அம்மா, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி ஒரு மருந்து குழம்பு பார்க்க போகிறோம்மா.
ஓகே.
அதுக்கு என்னென்ன பொருளுங்கிறத காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இதில் ஒரு ஸ்பூனு கடுகு,
ஓகே.
இந்த ஸ்பூனாலேயே ஒன்றரை ஸ்பூனு ஜீரகம்,
ஓகே.
ஒன்றரை ஸ்பூனு மிளகு, ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி, சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி.
சரி. ஓகே. ஓகே.
இந்த பூண்டு வந்து வதக்கிறதுக்கு, வதக்கி அரைக்கிறதுக்கு இந்த பூண்டு, இது வந்து தாளிக்கிறதுக்கு இந்த பூண்டு, இது குழம்புல போடுறதுக்குள்ள பூண்டு.
ஆ. ஆ. எதுக்கு சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருக்கீங்க?
இது வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். அப்படியே ஒரு ஸ்டிக்கோடு எடுத்து அப்படியே உருவி போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
இது வந்து டூத் பிக்கா?
ஆமாம்,
சரி, ஓகே. டூத் பிக் இல்லைன்னா?
இல்லைன்னா எப்படி வேணாலும் நீங்கள் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கி கூட போட்டு என்ன ஒன்று ஒன்றா தேடி எடுக்கணும். இதுன்னா அப்படியே ஒரு குச்சை எடுத்து போட்டு சாதத்தில் சாப்பிட்லாம். இது முக்கியம் என்னென்னா குழந்த பிறந்தவங்களுக்காக இந்த மருந்து குழம்பு.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு வந்து நார்மல் ஆனாலும் சரி, சிசேரியன் பண்ணி எடுத்தாலும் வயிற்றில் இருக்கிற அசடு வெளியில் வராது முழுசும். அது வெளியில் கொண்டு வர்றதுக்காக இந்த மருந்து. இதை வந்து நீங்கள் இது பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இந்த பூண்டு சாப்பிட்றது குழந்தைக்கு பால் ஊறும், நம்ம வயிற்றில் இருக்கிற அசடு வந்து வெளி ஈஸியாக வெளியில் வந்துடும்.
சரி.
ஏன்னா இப்போ சிசேரியன் பண்ணால் அந்த வயிற்றில் இருக்கிற அசடெல்லாம் எடுக்க மாட்டாங்க, ஸ்டிச்சு போட்டு அப்படியே ஆளை அனுப்பி விட்ருவாங்க வெளியில் நம்மளை. அது வெளியில் வரணுன்னா இந்த மருந்து குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிற்றில் இருக்கிற அசடெல்லாம் வெளியில் வந்துடும்.
ரொம்ப
அதுக்காக இந்த குழம்பு. இது எங்கள் அம்மாவுக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த குழம்பு.
இப்போ எனக்கு நீங்கள் சொல்லித் தரீங்க.
இதை வந்து இப்போ என் பொண்ணுக்கு நான் சொல்லித்தரேன், இப்போ உங்களுக்கும் சொல்லித்தரேன்.
ஓகே.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்த பிறந்தவங்க சாப்பிட்றது ரொம்ப வந்து அதே மாதிரி நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் இந்த குழம்பு வச்சு இந்த பூண்டு போட்டு போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல தெம்பு. இது குழந்தைங்களும் சாப்பிடலாம். நூ ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நூறு வயசு வரைக்கும் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். இதனால் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. இது செரிமான சக்திக்கு உள்ளது. ஜீரகம் ரொம்ப நல்லதுமா. சளி இருந்ததுன்னா இது ரொம்ப ஆமாம், இது ரொம்ப நல்லது.
சளிக்கு, ஆமாம், மிளகு போட்டால் மிளகு சாப்பிட்லாம்.
கடுகு சிறுத்தாலும் காரம் சி குறையாதும்பாங்கல்ல, அது மாதிரி இது வந்து காரத்துக்கும் உள்ளது, இதுவும் செரிமானத்துக்கு உள்ளது.
ஓகே. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமாம்மா?
பார்க்கலாம்.
இந்த பதத்தில் எடுக்கணுமா. இது மாதிரி லைட்டாக கருப்பு தட்டி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் வரணும். இந்த பதத்தில் எடுத்துக்கணும் இதை. இப்போ அடுத்தது நம்ம வதக்கினதெல்லாம் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம் இருங்க. இந்த இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றி தாளிக்கணும், வேறு கடலெண்ணெய் ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெய் பத்து தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். அளவுக்கு விளக்கெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கருவேப்பிலை. இப்போ இந்த கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்ல, இந்த பூண்டை போட்டுக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ அந்த ஸ்டிக்கில் இருக்கிறத போட்டுக்கணும். அந்த கலர் மாறிடுச்சு பாருங்கள், ஸ்டிக்கில் உள்ளதும். இந்த பதத்தில் நம்ம வதக்கி இடித்து வச்சுருக்கோம்ல, இந்த பூண்டையும் சேர்த்துக்கணும். நல்லா இப்படி பொங்கி வரும். வரும்போது நல்ல ஒரு மணம் வரும் பாருங்க. அந்த அந்த புளியை வந்து நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் குழம்பு இருக்கணும். இப்போ இதை வந்து இதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து காரம் போடணும். நீங்கள் ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம், ஏன்னா வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு மஞ்சத்தூள் தேவைப்படும். அதனால் பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்ச ஒரு ஒரு பொடியாக அதில் சேர்க்கணும். இது மிளகு ஜீரகம் வறுத்து பொடி பண்ணது. கடுகு வறுத்து வச்சோம்ல, அதை போடணும். என் பேரனுக்கு இந்த குழம்பு நான் அடிக்கடி, அவன் ஒரு வயசு ஆகுற வரைக்கும் இந்த குழம்பு நான் அடிக்கடி என் பொண்ணுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். நல்ல பால் ஊறும், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தான் சத்து அதிகம். அந்த தாய்ப்பாலுக்காகவே என் பொண்ணுக்கு ஒரு வருஷமாக வாரத்தில் மூணு நாளாவது இந்த குழம்பு செஞ்சு கொடுத்துருவேன். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டான பதம். இந்த பதத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த குழம்ப வந்து உங்கள் வீட்டில் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்த பிறந்திருந்தாலும் அவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை சொல்லுங்கள். சொல்லி செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் கைப்படாமல் இருந்தால் பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் கெட்டு போகாது. குழந்தைங்களுக்கு கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை ஊற்றி இந்த சா குழம்ப கொஞ்சம் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டினா சளி தொந்தரவு இருக்கிறது குறையும். பிள்ளைங்க வேறு ஏதாவது சாப்பிட்டுட்டு செரிமானம் ஆகலைன்னு சொன்னாங்கனாலும் இந்த சா கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு உருண்டை சாதத்துக்கு கொஞ்சம் குழம்ப ஊற்றி நல்லெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு ரெண்டு உருண்டை கொடுத்தீங்கனாலும் நல்லா செரிமானம் ஆகும் பிள்ளைகளுக்கு. அதை கொடுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், அம்மா சொல்லிக் கொடுத்த மருந்து குழம்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் யாராச்சும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலோ இல்லை இப்போ தான் குழந்தை பிறந்திருந்தாலோ இந்த குழம்பு வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்களோட கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறி குழந்தைக்கும் நல்ல சத்தான ஆகாரம் அவங்களால கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா சளியெல்லாம் வந்து அடிக்கடி பிடிக்குன்னா கூட நீங்கள் இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்து குழந்தைங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த வீடியோ இதோடு முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. அது நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நமக்கு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye friends.